வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பேடிங்டன்ங்கிற ஒரு கரடி மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி ஒரு ஃபீல் குட்டான மூவி, சூப்பராக இருக்குது. பேடிங்டனுங்கிற ஒரு கரடி வந்து இன்னும் காட்டுக்குள்ளே வளர்ந்துட்டுருக்கு. காட்டுக்குள்ளே வந்து நம்ம பேடிங்டனுக்கு வந்து திடீர்னு பசிக்க ஆரம்பிக்குது. பசிக்க ஆரம்பிக்குன்னு சரி சரி ஒரு ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு மரத்தை மேலே ஏறுது. மரத்தை மேலே ஏறி ஆரஞ்சை பிடிக்கலாம் பிடுங்கலான்னு பார்க்கும்போது டப்புன்னு அங்கேருந்து கிளை உடைச்சி கீழே விழுந்துருது. எங்கன்னா தண்ணிக்குள்ளே விழுந்துருது. தண்ணிக்குள்ளே விழுந்த உடனே கீழே தண்ணிக்குள்ளே கீழே போயிடுது, எங்கே மூழ்கிறது. அப்போ திடீர்னு ஒரு கை வந்து நம்ம பேடிங்டனை இழுத்து காப்பாற்றுது. யார் காப்பாற்றுறாங்கன்னா அது இன்னொரு கரடி, ஒரு பொம்பளை கரடி. அந்த பொம்பளை கரடி பேர் வந்து ஆண்ட் லூசின்னு சொல்லுவாங்க. நம்ம பேடிங்டனுக்கு ஆண்ட் லூசின்னா ரொம்ப பிடிக்கும். பேடிங்டன் ஆண்ட் லூசி கூட ரொம்ப பாசமாக ரெண்டு பேரும் சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு ஆண்ட் லூசி கூட தான் ரொம்ப நாள் இருக்கான். ரொம்ப நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, பேடிங்டனை வந்து ஒரு பிரிட்டிஷ் ஃபேமிலி வந்து தத்தெடுக்கிறாங்க. தத்தெடுத்து நம்ம பேடிங்டன் பிரிட்டிஷ் ஃபேமிலி கூட ஜாலியாக எல்லாமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம பேடிங்டனுக்கு பாஸ்போர்ட்லாம் எடுத்து கொடுக்குறாங்க பாருங்கள், ஃப்ளைட்டில் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி செம்ம ஜாலியாக இருக்காங்க. அப்புறம் திடீர்னு வந்து ஆண்ட் லூசி கிட்டேருந்து ஒரு லெட்ரு எடுத்து வந்து வருது. அந்த லெட்டரில் என்னென்ன இருக்குன்னா, ஆண்ட் லூசி வந்து காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நன், ஒரு கிறிஸ்டின்ஸ்லாம் இருப்பாங்க தெரியுமா நன்னு, அந்த இடத்துல தான் நம்ம ஆண்ட் லூசி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த இடத்துலேருந்து அந்த நன் வந்து உங்கள் ஆண்ட் லூசி காணோம், இந்த ஒரு வாரமாகவே சேடாக இருந்தாங்க, உன்னை மிஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி சேடாக இருந்தாங்கன்னு சொல்லி அந்த நன் வந்து சொல்கிறாங்க நம்ம பேடிங்டன் கிட்ட. சரி, பேடிங்டனும் அந்த ஃபேமிலி கிட்ட வந்து நான் இந்த மாதிரி ஆண்ட் லூசியை காணாமல் போயிட்டாங்க, நான் அவங்கள போய் காப்பாற்ற போகிறேன் அவங்க அப்படின்னு சொல்லி டேரெக்டாக நம்ம நன்னு வந்து ஆண்ட் லூசி வச்சுட்டு இருந்தாங்க தெரியுமா, அந்த ரூமுக்குள்ளே போகிறாங்க. அந்த ரூமுக்குள்ளே போனவுடனே நம்ம பேடிங்டனுக்கு வந்து ஆண்ட் லூசி ஒரு குழு மாதிரி ஹிண்ட் மாதிரி விட்டுட்டு போயிருக்காங்க. நான் வந்து இந்த ராக் ஃபில்லர்னு ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிண்ட் மாதிரி விட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம பேடிங்டன் ஃபேமிலி எல்லாருமே அந்த நன்னுக்கிட்ட ராக் ஃபில்லருங்கிற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லதுக்கு ஒரு நன்னு வந்து ஒரு பெரிய மேப்பை எடுத்து காமிக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ராக் ஃபில்லர் இருக்குது, இந்த அமேசான் காட்டில், இது பெரிய காடு, இங்கே போகிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த நன் காமிக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்ம பேடிங்டன்னு அந்த ஃபேமிலியை ஒரு போட்டு வாடகைக்கு எடுத்து அந்த போட்டில் தான் அந்த ராக் ஃபில்லருங்கிற இடத்துக்கு போக முடியும். போட்டு வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துக்கு போகிறாங்க ராக் ஃபில்லர் எடுத்துகிட்டு. ஆனால் அந்த போட்டு ஓட்டுறாங்க தெரியுமா ரெண்டு பேரும். அங்கே வந்து அவங்களுக்கு வந்து தெரியும் ராக் ஃபில்லருங்கிற இடத்துல வந்து தங்கம் இருக்குன்னு சொல்லி ஒரு பழங்கால கதை இருக்குன்னு சொல்லி அந்த போட்டு ஃபேமிலி நினச்சிட்டு இருக்காங்க. சரி, எல்லாருமே சேர்ந்து பேடிங்டனும் அந்த போட் ஃபேமிலி போட்டு ஓட்டுறாங்க தெரியுமா, அந்த ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து அந்த ராக் ஃபில்லருங்கிற இடத்துக்கு போகிறாங்க. ராக் ஃபில்லராக எதுவும் தெரியல அந்த இடத்து பேர். போகிறாங்க, அந்த இடத்துக்கு போகிறாங்கன்னு. சரி, அங்கே இடத்துக்கு போகும்போது சரி அங்கே தங்கம் இருக்குன்னு சொல்லி இந்த போட்டுக்காரங்க ஒரு பிளான் பண்ணிட்டே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு என்ன ஆகுதுன்னா, அந்த ராக் ஃபில்லர் இடத்துக்கு போயிடுறாங்க அந்த ஃபேமிலி எல்லாருமே.
திடீர்னு என்ன ஆகுதுன்னா, அந்த நன்னு இருக்காங்க தெரியுமா, அந்த நன்னு வந்து அந்த இடத்துக்கு திடீர்னு வந்து நிற்கிறாங்க. ஏன்னா அந்த நன்னு ஒரு ஃப்ராடுக்காரர். அவளுமே அந்த கோல்டு அந்த பேண்டா கரடியால் தான், அந்த கரடியால் தான் எடுக்க முடியும்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க போல். அதனால தான் இவங்களே ஆண்ட் லூசி காணோன்னு சொல்லி ஒரு பொய்யா இது பண்ணிட்டுருப்பாங்க. கடைசியாக அந்த எல்டோரா அந்த இடத்துக்கு பேர் ராக்கில் இருக்க வந்து புதையில இருக்கிற இடத்து பேர் வந்து எல்டோரோடோ. அந்த எல்டோரோட கதவை திறந்து பார்க்கும்போது புதையல் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு பாண்டா குடும்பம் தான், ஒரு பாண்டா கிராமம். பாண்டா கிராமம்னா அந்த கரடி கிராமம் தான் இருந்தது. அந்த கிராமத்தில் ஆண்ட் லூசி இருந்தாங்க. எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் கதை. மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.